ஞானஸ்நானம் எடுத்த பிறகும் உங்க வாய் எப்படி இருக்கிறது, என்ன பேசுகிறது, என்ன சிந்திக்கிறது, என்ன வாக்குவாதம் செய்கிறீங்களா? கூட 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 சில சமயத்தில் பேசி பேசி ஜெயிக்க நினைப்பாங்க. எப்பொழுது நீங்கள் ஒருத்தரை ஜெயிக்க நினைக்கிறீர்களோ நீங்கள் மிகப்பெரிய தேவ பயமற்ற காரியத்தில் ஈடுபட்டு விடுவீங்க. ஒரு மனிதன் உங்களை ஜெயிக்க நினைக்கிறான் என்றால் ஜெயித்து பார்க்கட்டும். எத்தனையோ பேர் தன்னுடைய பண பலத்தினாலும் ஆள் பலத்தினாலும் வழக்கு தொடுத்து இல்லாது போயிருக்கிறாங்க. வழக்கு முடிவதற்குள்ளே கண்ணை மூடி இருக்கிறாங்க. ஆமா, ஒரு மனுஷனை நீங்க ஜெயிக்கணும்னு நினைக்கிறது தேவசாயில உருவாக்கப்பட்ட மனுஷன்தான். ஆனா அவனுக்கும் தேவனுக்கும் சம்பந்தம் இல்லை. மதிகேடனா இருக்கிறான், துன்மார்க்கனா இருக்கிறான். துன்மார்க்கனுக்கு வரும் பலனை நீ காணப்போகிறாய். ஆனால் இந்த இடத்துல என்ன நடக்கிறது? தேவ பயம் இருந்தால் என் பிள்ளைகளுக்கு நான் ஒன்றுமே செய்யவில்லை ஐயா, இத்தனை வயது ஆகிறது, இங்கெல்லாம் வலிக்கிறது, அங்கே வலிக்கிறது, இது நடக்கும் அது நடக்குமோ தெரியவில்லை, என் கூட படித்தவெல்லாம் மரித்து விட்டான், என் கூட பிறந்தவன் மரித்து விட்டான், நானும் உயிரை போட்டு கொண்டிருக்கேன், என் பிள்ளைகளுக்கு வயதாகி கொண்டிருக்கிறது, எதையுமே அவர்களுக்கு நான் உருவாக்கவில்லை. ஒரு காரியம் சொல்லுகிறேன் கேளுங்க, தேவ பயத்தை உருவாக்கி வையுங்க. உங்க பிள்ளைகளுக்கு அதுதான் நிரந்தரமான பொக்கிஷமாய் இருக்கும். அது கர்த்தர் உங்களோடு கூட செய்கிற உடன்படிக்கை. நீங்கள் அந்த தேவ பயமோடு நடந்தால் என்ன நடக்கும்னா, இங்கே வலிக்குது, இங்கே வலிக்குது, நெஞ்சை பிடிக்கிறது, வயிற்றை வலித்தாலும் நெஞ்சு வலியை போல் இருக்கிறது, படபடன்னு இருக்கிறது. நீதிமொழிகள் பதினாலு இருபத்தி ஏழு சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். ம் இவன் மந்திரம் பண்ணிட்டான், அவன் மந்திரம் பண்ணிட்டான், இதை பண்ணிட்டான், அதை பண்ணிட்டான், ஆகையால் எனக்கு பிரச்சனை இருக்கிறது. அதான் வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் நூற்றி பதினைந்து பதிமூணுல வாசிக்கிறோம், கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். பிள்ளைகள் மீது, பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியா என்றென்றைக்கு இருக்கும். மூணாவது தலைமுறை வரைக்கும் உங்களுடைய சொத்து நிற்குதோ இல்லையோ, தேவ கிருபை நிற்கும். கர்த்தருடைய கிருபை நிற்கும். கர்த்தருடைய கிருபையினால சமாதானம் உண்டாகும். சமாதானத்தோடு உடன்படிக்கை. என் கிருபை விட்டு விலகாமல் சமாதான உடன்படிக்கை நிலைபெறாமலும் இருக்கும். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும், வேதம் சொல்லுகிறது அல்லவா? காரணம் என்ன? அசைக்கப்பட முடியாத உறவுகள். என் அண்ணன் இருக்கான், என் தம்பி இருக்கான், என் மாமன் இருக்கான், மச்சான் இருக்கான், இவங்கெல்லாம் பார்த்து கொள்வாங்க. என் பிள்ளை நான் இல்லாத இருந்தாலும் என் ஜனங்க பார்த்து கொள்வாங்க. ஒன்றும் இல்லை, கர்த்தருடைய கிருபை தான். கர்த்தருடைய கிருபை தான் அவங்க பிள்ளைகளை அவர்களுடைய பிள்ளைகளை தாங்கும். ஒரு தலைமுறை நீங்கள் கர்த்தருக்குள்ளே வந்தா ஆயிரம் தலைமுறை வரைக்கும் கர்த்தர் இரக்கம் பாராட்டதாக யாத்திராகமம் பதினாறாவது அதிகாரத்தில் வாசிக்கிறோம். ஆனால் வந்து என்ன பிரயோஜனம்? ரட்சிக்கப்பட்டு என்ன பிரயோஜனம்? அதே வாய், அதே சுபாவம், சுபாவத்தில் மாற்றம்.